உருவாவதற்கு முன்னதாக என் அனுக்கிரகத்திற்கென்று நான் உன்னை தெரிந்து கொண்டேன். அல்லேலூயா. இந்த உலக தோற்றத்திற்கு முன்னதாக ஒரு கூட்டம் கிறிஸ்துவுக்குள்ளே ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்கு தேவன் தெரிந்து கொண்டார். அது நான் தான். அது யாரு? அது நான் தான். ஆமாம், அவர் தான் என் கண்மலை, நான் அடைக்கலமாய் கொண்டிருக்கிற கண்மலை. அல்லேலூயா. அவருடைய கிருபையும் என் மேலே தான் இருக்கு. நம்புறீங்களா இப்போ? அல்லேலூயா. நான் சொல்கிறேன், நம்பினதுக்காக இனி ரொம்ப காலம் நீ காத்திருக்க வேண்டாம். விசுவாசிக்கிறீங்களா? இது ஒரு ப்ராஃபஸியான வேர்டு. இனி நீ காத்திருக்க வேண்டாம். இன்று ரட்சணிய நாள் வந்து விட்டது. எழுந்து நிற்போமா? இன்றைக்கு ஒரு அனுக்கிரகத்தின் காலம் வந்துருச்சு. அல்லேலூயா. ஆமென். நான் நம்புறது வருகிற நேரம் இப்பதான். பக்கத்தில் சொல்லுங்க, என் வேளை வந்தது. ஆமாம், ஆண்டவர் சொன்னார், இது என் வேளை. அல்லேலூயா. ஆமாம், அவருக்கு ஒரு வேளை வந்தது. அந்த நாள்ல இருந்து உங்களுக்கும் அந்த வேளை ஆயத்தமாக இருக்கிறது. அல்லேலூயா. எல்லாம் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. எல்லாம் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடித்தார். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? எனக்காக யாவற்றையும் செஞ்சு முடிச்சாரா? முடிச்சிட்டாரா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அதினதின் காலத்தில் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன். அல்லேலூயா. பெர்ஃபெக்டாக உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். நீ நம்பின இல்லை, அது உனக்கு ஆயத்தமாக இருக்கிறது என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நீ ஆசையா எதிர்பார்த்த காரியம், அல்லேலூயா, உனக்கும் எனக்கும் ஆயத்தமாய் வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. விசுவாசிக்கிறவள் பாக்கியவதி. ஆமென். நீ நம்பினா நீ இன்னிலிருந்து டாக்டர். அல்லேலூயா. நீ நம்பினா அந்த காரியம் இன்னிலிருந்து உன் மேல அமுல்படுத்தப்படுகிறது. அல்லேலூயா. அல்லேலூயா. தேவனை ஆசீர்வதிக்கிறாரா? தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறாரா? வேதம் ஒரு வசனம் நல்லா சொல்லுது, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். எப்படி ஆசீர்வதிப்பார்? நீ எவைகளை விரும்பின, கர்த்தர் எனக்கு இதை செய்வார். அல்லேலூயா. எல்லாம் போச்சா? எல்லாமே போச்சா? முட்டை ஆயிடுச்சா? கவலைப்படாத, நீ நம்புகிறது உனக்கு வந்து சம்பவிக்கிறது. அல்லேலூயா. நான் சொல்கிறேன், எத்தனையோ பேர் உன்னை முட்டு கொடுத்து தூக்கி தாங்கியிருப்பான்.
தாங்கியிருப்பான். ஆனால் ஒன்றும் நடக்கலை, பரவாயில்ல. இப்போ உன்னை தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன், உனக்கு தேவையானவைகளை தருவேன், உன்னை நான் வெட்கப்பட விட மாட்டேன், உன் தலையை நிமிரச் செய்கிற நான் நானே கர்த்தர். அல்லேலூயா. ஆமாம், கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. அல்லேலூயா. அவர் என்னை அழைச்சார். அல்லேலூயா. ஒரு நித்திய அழைப்பினால் அழைச்சார். என்னை அவர் சித்தம் கொண்டு அழைத்தார். கர்த்தர் எனக்கு ஒரு சகாயர். சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு சகாயர். சகாயம் பண்ணிகிட்டே இருப்பார், என் காரியங்களை வாய்க்க பண்ணிகிட்டே இருப்பார். அல்லேலூயா. அதனால தான் நான் நம்புகிறது அவராலே வந்துருச்சு. சொல்லுங்க, வரும்ல, வந்துருச்சு. கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென்று இருக்கிறது. அல்லேலூயா. ஐயா, நீ நினைச்ச காரியம் நிறைவேறும் காலம் கிறிஸ்துவுக்குள்ளே இதுவே, இதுவே. நான் சொல்றேன், நீ நினைச்சதை யார் யார்கிட்ட சொன்னியோ யார்கிட்ட சொல்லலையோ, ஆனா இது உன் காலம். அதை அறிந்திருக்கிறவர், உன் சிந்தைகளை அறிந்திருக்கிற நம் தேவன். ஆமேனா. உனக்கு செய்யணும்னு என்ன இருக்கு தெரியல எனக்கு, ஆனால் உனக்கு தான் செய்வேன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் நல்லவனவா இருந்தேன்? இல்லை, அக்கிரமத்தில் மரித்து போய் கிடந்த என்ன அவரோடு கூட மகா பரிசுத்தமுள்ள தெய்வத்தோடு கூட எழுப்பினார். பத்தாது, அவரோடு கூட உட்காரவும் செய்தார். ஹல்லேலூயா. நீ தேவ சாயலை அடைந்து கொள்ளும்படி, ஹல்லேலூயா, கிறிஸ்துவுக்குள்ள அந்த நிறைவை பெற்றுக்கொள்ளும்படி. இப்பயும் சொல்லுகிறேன், என் கண்கள் அவரையே நோக்கி பார்க்கிறது. ஹல்லேலூயா. எனக்கு ஒத்தாசை வந்து கொண்டிருக்கிற அந்த பர்வதத்தை நோக்கி பார்க்கிறேன். இயேசுவாகிய என் கன்மலையை நான் நோக்கி பார்க்கிறேன். இனி ஒரு காலத்தில் அல்ல, இப்பொழுதே, இப்பொழுதே, இப்பொழுதே நான் நம்பின காரியம் அவராலே சம்பவிக்கிறது. ஆமெனா. ஹல்லேலூயா. இன்றைக்கே அவர் ஆண்டவர் சொல்ற அவருடைய கிரியைகளுக்கு ஒரு பலனை கொண்டு வந்து கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிக்கிறார். யாராவது தடுக்க முடியுமா? யாராலையும் தடுக்க முடியாது. சொல்லுங்க, ஏன் ஆசீர்வாதத்தை யாராலையும் தடுக்கவே முடியாது. அல்லேலூயா.
ஆமாம், நான் நம்பினதெல்லாம் அவரால் தான். அவர் சொல்கிறாரு, நீ நம்பினதை கொடுக்கறதுக்கு தான் இயேசு இருக்கிறாரு. கம்பை தூக்கிக்கிட்டே தெரியல. அவர் யாக்கோபில் குற்றம் பார்க்கிறதுக்கு இல்லை. அவருக்கு அவர் சட்டாம்பிள்ளை இல்லை. அவர் என்ன கணக்கு வாத்தியாரா கம்பை தூக்கிட்டே தெரியறதுக்கு? அல்லேலூயா. உனக்கு வீட்டு பாடம் கூட அவ்வளவா கொடுக்கல, அளவாக கொடுக்குறாரு. அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம், அல்லேலூயா. பாருங்க, நான் நம்பினேன், அவர் செஞ்சு முடிச்சார். அல்லேலூயா. நான் நம்பினேன், அவர் செய்து முடித்தார். அவர் தான் செய்து முடித்தாரா? அவர் தான் மரித்தாரு, எழுந்தும் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப எழுந்தவர் உனக்காகத்தான் எழுப்பப்பட்டார். அல்லேலூயா. நமக்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். நான் சொல்றேன், நீ அந்த இடத்தை வாங்கிட்ட. அல்லேலூயா. நீ நினைச்ச அந்த இடம் வாங்கப்பட்டாயிற்று. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீ நினைச்ச, நான் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுவதற்கும் மிகவும் அதிகமா. வாசித்தீங்களா அந்த வசனம்? நீ நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுவதற்கும் மிகவும் அதிகமான காரியம் இப்போ நடக்குது, இப்போ நடக்குது. அல்லேலூயா. விசுவாசிச்சா சந்தோஷப்படு. அல்லேலூயா. நான் சொல்றேன், விசுவாசத்துல நல்ல தெனாவட்டா நில்லு பார்க்கலாம். நான் தன்னால 10 நாள் சாப்பிடாத பூனைக்குட்டி மாதிரி மோத்த வச்சுக்கிட கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை ஜெயிக்கிறதற்கு ஆளே இல்லை. அல்லேலூயா. இப்போ நான் பார்த்துட்டு வந்த நிலைமை அப்படி இல்லை. ஆனா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இப்போ உன் காலம், நான் உனக்காக செய்கிற இந்த காலம். யாரெல்லாம் நம்புறீங்க? அல்லேலூயா. என் நேரம் அவருக்குள்ள வந்துருச்சு, காலம் நிறைவேறிடுச்சு, காலம் கனிஞ்சிருச்சு, என் காரியம் நடந்து முடிந்தது, முடிந்தது, முடிந்தது. அல்லேலூயா. கண்களை மூடி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் எதிர்பார்க்குறேன், இவ்வளோ அருமையான வார்த்தை. உன் முகம் அவரே நோக்கியிருந்தா உன் முகம் வெட்கமே படாது, வெட்கமே படாது. ஆமாம், ஸ்தோத்திரம். உன்னை சிலர் மேற்கொண்டாங்க, சிலர் உன்னை அவமானப்படுத்தினாங்க, சிலர் ஏளனமாக பேசினாங்க. இல்லை, அந்த வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாக கர்த்தருடைய பலன் உனக்கு வரப்போகிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஏன்? இது என் காலம். இது தேவனும் நானும் சேர்ந்து வெற்றியை அனுபவிக்கிற காலம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி, அன்பு தகப்பனே, நாங்கள் உம்மையே, தேவனையே, மனுஷர் இல்லப்பா, மனுஷன் இல்லப்பா, என் ஆத்துமா தேவனையே நோக்கி, ஆண்டவர் சொல்ல, தேவனை நோக்கி அமர்ந்திருக்கிறது. தேவனை நோக்கி ஏதாவது கடுமையாக வேலைகளை செஞ்சிடாத. தேவனை நோக்கி அமர்ந்து காத்திரு, அமைதியாக இரு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், மூன்று விதமான எதிர் சக்திகள் வந்தது. யோசபாத்து ஒன்று செஞ்சான். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவ்வளோதான் அவன் செஞ்சான். நீ செய்ய வேண்டியதெல்லாம் நீ பாடு, உன் இதயம் கர்த்தரை பாடட்டும். அல்லேலூயா. எதிரி 3 நாள் அளவும் கொள்ளையிடக்கூடாத அளவுக்குள்ள உனக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறான். அல்லேலூயா. உன் நன்மையெல்லாம் உன் எதிராளிட்ட இருந்து வரும். பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணம் வருகிற காலத்தில் நாம் வந்திருக்கிறோம். அல்லேலூயா. Thank you daddy, நீர் அப்படி செய்கிறீர். உங்களால் செய்ய முடியாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடித்த தேவன், நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம். முகத்தில் அப்படியே சந்தோஷ களை கட்டணும்னு பார்த்தா, அல்லேலூயா. ஆமாம், சந்தோஷ களை இருக்கா? அந்த போட்டாவை இங்கே கொண்டு வந்து இப்படி திருப்பி எடுப்பியா? அல்லேலூயா. ஆமாம், போட்டாவுக்கு தான் நாங்கள் சிரிப்போம். அல்லேலூயா. சத்தியத்துக்கெல்லாம் நாங்கள் சிரிக்கிற மாதிரி இப்போ நீங்கள் 1.5 மணி நேரமாக சொன்னீங்கன்னா எப்படி? அல்லேலூயா. நான் சொல்கிறேன், நல்ல வார்த்தைகளை நாள் பூரா சொன்னாலும் நான் ஓகே. அல்லேலூயா. சொல்லுங்கள், நல்ல வார்த்தைகள் வந்தது, வார்த்தை என்னை நோக்கி அனுப்பப்பட்டது, அது வெறுமையா திரும்பாது. எதுக்காக தேவ மனுஷன் ஒரு வார்த்தையை உங்களுக்கு அனுப்புனாரோ, அதாவது நான் நம்புவது அவராலே வரும்னு உறுதிப்படுத்தும்படியாக. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ காத்திருக்க வேண்டாம், இனியும் காத்திருக்க வேண்டாம். இது உன் காலம் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், சொல்லுகிறார், சொல்லுகிறார். அல்லேலூயா. உன் பிரயாசங்கள் நிறைவேறிட்டு முடிந்தது, முடிந்தது. அல்லேலூயா. அவருடைய இளைப்பாறுதலில் நான் பிரவேசித்து விட்டேன். ஆண்டவரே, அப்படியே உம்முடைய இளைப்பாறுதல் ஆண்டவரே திருச்சபையை நிரப்பட்டும், புதிதாய் வரப்போகிற பெருங்கூட்டத்தை நிரப்பட்டும். ஆண்டவரே, நான் நம்புகிறது பெரிய சர்ச்சு கட்ட போறேன். அது அவராலே வருகிறது. இடம் கொள்ளாமற் போக போகிறது. அல்லேலூயா. நான் நம்புகிறது அவராலே வருகிறது. அல்லேலூயா. Thank you Jesus. நான் 24x7 church நடத்த போகிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர், அவருக்கு என்ன ரெஸ்ட்டு? அவர் ரெஸ்டெல்லாம் எடுத்து முடியும். இப்போ ரெஸ்ட்டு ஒன்றும் இல்லை. சொல்லுங்கள், 24x7 church ஓப்பனில் இருக்கும். அல்லேலூயா. நீ சொல்லியா, நீ சொல்லி அந்த இடைவிடாமல் நீ ஆராதிக்கிற தேவன். இந்த சபை இடைவிடாமல் ஆராதிக்கிற ஒரு திருச்சபை. அல்லேலூயா. ஆமாவா? ஆமாவா? அல்லேலூயா. கர்த்தாவே, இந்த ஜனத்தை அதற்கென்று ஏற்படுத்தினீர். இவர்கள் உம்முடைய வல்லமையை, துதியை, வெற்றியை சொல்லி வருவார்கள். உமக்கே கனமும் துதியும் மகிமையும் சதா காலமும் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே. எல்லாம் சேர்ந்து சொல்லுமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் அவருடைய வார்த்தைகளும் அவருடைய வல்லமையும் இன்றைக்கும் என்றைக்கும் சதா காலத்திலும் நம்மோடும் சகல பரிசுத்தவான்களோடும் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா. ஆமென். கர்த்தருக்காக காணிக்கை செலுத்தும்படி இந்த ஒரு நல்ல நேரம். யாரும் வெளியே போகக்கூடாது.